ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீசைலேஷ தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். பெரியாழ்வார் பெண்பிள்ளையாய் ஆண்டாள் பிறந்த திருவாடிப்பூரத்தின் சீர்மை ஒரு நாளைக்குண்டோ மனமே உணர்ந்து பார், ஆண்டாளுக்குண்டாகில் ஒப்பிதற்கும் உண்டு. Thiruppavai இருபத்தைந்தாம் பாசுரம் oruthi maganai. இவ்வருட Thiruppavai அனுபவத்திலே அழகிய மணவாள பெருமாள் நாயனார் அருளிச் செய்த ஆறாயிரப்படி vyakyanam த்தில் உள்ள சில விஷயங்களை அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். இதிலே oruthi maganai என்கிற பாசுரம். இந்த பாசுரத்திலே எம்பெருமான் கோபியர்களிடத்திலே உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறான். அதற்கு அவர்கள் எங்களுக்கு ஏதாவது தடைகள் இருந்தால் அதை போக்கி எங்களுடைய துக்கமெல்லாம் கெடும்படியாக ஏற்றுக்கொண்டு அருள வேணும் என்று பிரார்த்திக்கிறார்கள். வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து மகிழ்ந்து என்று. இந்த பாசுர vyakyanam த்திலே oruthi maganai என்று தேவகிக்கு மகனாக அவதரித்தான் எம்பெருமான். ஆனால் வளர்ந்ததோ யசோதனுடைய மகனாக ஓரிரவிலே ஒளித்து வளர்ந்தான். விடத்திலே ரசமாக பல விஷயங்களை அருளி செய்கிறார் அழகிய மணவாள பெருமாள் நாயனார். oruthi maganai ஒருவன் சாதனானுஷ்டானம் பண்ணி மாணிக்கம் போலே நாலு பிள்ளைகளை பெற்றார் போலே நால்வரும் கூட தபசு பண்ணி ஒருவனை பெறா நிற்கச் செய்தே பேரு ஒருத்தியதாகையாலே ஒருத்தி என்கிறார்கள் என்று ஆரம்பத்திலே அருளி செய்கிறார். அதாவது தசரதன் சக்கரவர்த்தி அவர் தபசு செய்து நான்கு புத்திர மாணிக்கங்களை பெற்றார். புத்திரகாமேஷ்டி யாகம் முதலானவை செய்து புத்திரர்களை பெற்றார். இங்கே கிருஷ்ணாவதாரத்திலே நால்வர் தபசு செய்து ஒரு புத்திர ரத்னத்தை பெற்றார்கள் என்ன அருளி செய்கிறார். அதாவது தேவகி வசுதேவர், யசோதை நந்தகோபன் என்று நால்வர் சேர்ந்து தபசு பண்ணி, நால்வரும் தபசு பண்ணி சாதனானுஷ்டானம் பண்ணி கண்ணனை பெற்றார்கள். ஆனாலும் பெற்றது ஒருத்தி தானே, அதனால பேரு இவளுக்குத்தான், அதனால இவளை ஒருத்தி என்கிறார்கள். பெயர்பட்ட ஒருத்தி, அவளுக்கு இணையா யாருமே கிடையாதாம் தேவகிக்கு இணையாக. அதனால அவளை தேவகியை ஒருத்தி என்கிறார்கள்.
அவளுக்கு என்ன சிறப்பு என்னால், காரண வாக்கியங்கள் ஊழி முதல்வன் ஒருவனே என்கிற வஸ்துவை வயிற்றிலே அடக்கப் பெற்றாள் ஒருத்தியிலே. அவளுக்கு உண்டான ஏற்றம் எல்லா உலகங்களுக்கும் காரணமாக, எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கக்கூடியவன் எம்பெருமான், அவனையே வயிற்றுக்குள்ளே அடக்கப்பெற்றவள் என்கிற ஏற்றம் அருளி செய்கிறார். ஊழி முதல்வன் ஒருவனேன்னு பாசுரம் நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி. இப்படி பிரளய காலத்திலே எம்பெருமான் ஒருவனாகவே இருந்தான். பிறகு அவன் தனியாக இருப்பதினாலே ரசிக்கவில்லை, அதனாலே சிருஷ்டி பண்ணினான் என்று காட்டப்பட்டிருக்கிறது. ஊழி முதல்வன் ஒருவனே என்று கருவடைந்த பயிர் போல எம்பெருமான் இருக்கிறானாம். உலகத்தை எல்லாம் பிரசவிக்கிறான் எம்பெருமான். இவ்விடத்தை காலக்ஷேபத்திலே விளக்கும் பொழுது ஸ்ரீ கோயில் கோமட்டம் சுவாமி கம்பராமாயண பாசுரத்தை மேற்கோளாக காட்டியருள்வர். சுற்றத்தார் தேவருடு தேவருடும் தொழநின்ன கௌசலையை தொழுது நோக்கி வெற்றித்தார் குரிசில் குகன் இவராரென்னு குகன் வினவ வேந்தர் வைகும் முற்றத்தான் முதல் தேவி மூன்றுலகம் ஈன்றானை முன்னீன்றானை பெற்றத்தால் பெரும் செல்வம் யான் பிறத்தலால் துறந்த பெரியாள் என்றான் என்று இது பரதன் சொல்லக்கூடியது. சுற்றத்தார் தேவருடும் தொழநின்ன கோசலையை தொழுது நோக்கி வெற்றித்தார் குரிசில் இவர் ஆறென்னு குகன் வினவ. அதாவது பெருமாளை ராஜ்யத்திற்கு மீண்டும் அழைத்து வர வேணும் என்று பரதன் எல்லாரையும் சுற்றத்தார் அனைவரையும் கூட்டிக் கொண்டு கிளம்புகிறான். ஊரிலே இருக்க அயோத்தியிலே இருக்கக்கூடிய அனைவரையும் கூட்டிக் கொண்டு கிளம்புகிறான். அப்பொழுது கங்கையை கடக்க வேணும். குகனிடத்திலே வருகிறான். அந்த பல படகுகள், குகன்ட்ட நிறைய படகுகள் இருக்கின்றன. அதில் சுற்றத்தார்கள் அனைவரும் ஏறிக்கொள்கிறார்கள். குகனே ஒரு படகு எடுத்துக்கொண்டு பரதன், சத்ருகுணன், அதை போல கௌசலையார், சுமித்ரையார், கைகேயி இவர்கள் எல்லாம் வருகிறார்கள் ஒரு படகுல. அப்பொழுது பரதனை பார்த்து குகன் கேட்கிறார், சுற்றத்தார் தேவரிடம் தொடர்நின்ன கௌசலையை தொழுது நோக்கி வெற்றித்தார் குரிசில் இவர் ஆறுன்னு குகன் வினவ. பார்க்கறான், ரெண்டு பக்கமும் பார்த்தா கௌசலையை சுற்றத்தார்கள் எல்லாம் வணங்குகிறார்கள். மேலே பார்த்தா தேவர்களும் தொழுகிறார்கள். பார்த்தோன்னே இது யாருன்னு அவனுக்கு தெரியல குகனுக்கு. இது யாருன்னு பரதன்ட்ட கேட்க அப்ப பரதன் தெரிவிக்கிறானா, வேந்தர் வைகும் முற்றத்தான் முதல் தேவி என்று தசரத சக்கரவர்த்திக்கு மூத்த பட்ட மகிழி என்னும் மூவுலகும் ஈன்றானை முன் ஈன்றானை, மூவுலகும் ஈன்றவன் பிரம்மா, அவனை முன் ஈன்றானை, அந்த பிரம்மாவையே சிருஷ்டித்தவன். யோ பிரம்மாணம் விததாதி பூர்வம் என்று முன் ஈன்றானை பெற்றத்தால் பெரும் செல்வம். அதனால எவ்வளவு பெரிய செல்வத்தை பெற்றவள் அவள். எம்பெருமான் காரணவஸ்துவான எம்பெருமானையே வயிற்றுக்குள்ளே அடக்கினவள். அதனால பெற்ற சிறப்பெல்லாம் யான் பிறத்தல நான் பிறந்ததுனால அதையெல்லாம் துறந்தவள், அப்படிப்பட்ட பெரியவள் இவள் என்று பரதன் சொல்வதாக இங்கே கம்பராமாயண பாசுரம். இங்கே மூவுலகம் ஈன்றானை முன் ஈன்றானை என்று மூவுலகத்தையும் படைத்தவன் பிரம்மா, அந்த பிரம்மாவையே சிருஷ்டித்தவன் எம்பெருமான் என்று காட்டப்பட்டிருக்கு. அப்படிப்பட்டவனை பெற்றத்தால் பெரும் செல்வம்னு அப்படிப்பட்ட எம்பெருமானையே வயிற்றுக்குள்ளே அடக்கியவள் கௌசலை என்று அந்த கௌசலையினுடைய சிறப்பு அங்கே கூறப்பட்டார் போலே இங்கே ஒருத்தி மகனா என்று தேவகி பிராட்டியினுடைய ஏற்றமானது சொல்லப்படுகிறது. ஊழி முதல்வன் ஒருவனை காரண வாக்கியங்கள் எம்பெருமானே காரணம்னு வேதமானது தெரிவிக்கிறது. அப்படிப்பட்ட அந்த எம்பெருமா வஸ்துவை வயிற்றிலே அடக்கப்பெற்றாள் ஒருத்தியிரே என்று பிறந்து கர்மவசியர் படுவதெல்லாம் கிருபா பரதந்திரனாய்ப் படுவதே என்று தீமதாம் அக்ரேசரர் பிறந்தவாறும் என்று ஆழங்கால் படும்படியாயித்து பிறந்தது. அதாவது எம்பெருமான் இந்த ஜீவாத்மாக்கள் கர்மத்தாலே பிறக்கிறார்கள், ஆனால் எம்பெருமானோ கிருபையினாலே வந்து பிறக்கிறான் என்று காட்டப்படுகிறது. ஆனால் கர்மவசியர் கர்மத்துக்கு வசப்பட்டவர்களானவர்கள் பிறந்து கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள். ஆனால் எம்பெருமான் கிருபாபரதந்திரனாய்க் கொண்டு இப்படி படுவதே என்று தீமதாம் அக்ரேசரர் என்று நம்மாழ்வாரை அருளி செய்கிறார் நாயனார். தீமதாம் அக்ரேசரர்னு ஞானிகளிலே முதல்வர் என்று எண்ணத்தக்கவர். அவர் பிறந்தவாறும் என்று ஆழங்கால் பட்டார். எம்பெருமானுடைய அவதாரத்தை பிறந்த ஆறு பிறந்த பிரகாரம் என்று அனுபவித்தார் ஆழ்வார், மோகித்து விழுந்தார் என்று பார்க்கிறோம். அங்கே தஸ்ய தீரா பரிஜானந்தி யோனிம் என்று வேதத்திலே சொல்லப்படுகிறது. இந்த எம்பெருமானை யார் அறிகிறார்கள்னா தீராக பரிஜானந்தி, அவதாரங்களை தீரர்கள் என்று மிகவும் ஞானத்தை உடையவர்கள் ஞானிகள் அறிகிறார்கள் எனக்கு. அந்த ஞானிகளிலே தலைவராக இருக்கக்கூடியவர் நம்மாழ்வார். அவர் பிறந்து என அருளி செய்கிறார். ஆனால் புராணத்திலே பார்த்தால் ஸ்ரீவிஷ்ணு புராணத்திலே தேவகி பூர்வ சந்தியாயாம் ஆவிர்பூதம் மகாத்மனா என அவன் தோன்றினான் என்று இருக்கிறது, ஆவிர்பூதம் என்று. ஆனால் ஆழ்வார் அப்படி அருளி செய்யவில்லை. அதற்கு காரணத்தை இங்கே நாயனார் அழகாக விளக்குகிறார். நித்தியசூரிகள் சேவிக்கவிருக்கிறவன் சம்சாரத்தில் பிறந்த இக்குணம் இழக்க ஒண்ணாதென்னு ரிஷிகளைப் போலே ஆவிர்பவித்தான் என்று அவத்தியம் சொல்லாதே நிறம் பெறும்படி பிறந்தான் என்பவர்கள் ஆழ்வார்கள் என்று அருளி செய்கிறார். அதாவது புராணங்கள் எம்பெருமான் தோன்றினான் என்று தெரிவிக்கின்றன. எதற்காக என்னால் அவனுக்கு கர்ப்பத்திலே அந்த தோஷம், அந்த ஸ்பர்ஷ தோஷம் இல்லை, கர்ப்பத்தில் தோஷ ஸ்பர்ஷம் இல்லை என்கைக்காக. அவனுக்கு கர்ப்ப வாசம்ங்கிறது கிடையாது, ஸ்பர்ஷம்ங்கிறது கிடையாது, அதனால வரக்கூடிய தோஷம்ங்கிறது கிடையாது. கர்ப்பத்திலே எம்பெருமான் அவதரித்தாலும் அதனாலே எந்த தோஷமும் எம்பெருமானுக்கு கிடையாது என்று தெரிவிப்பதற்காக எம்பெருமான் தோன்றினான் என்று ஸ்ரீ விஷ்ணு புராணத்திலே தெரிவிக்கிறார் பராசர மகர்ஷி. ஆனால் இங்கே ஆழ்வார்கள் எம்பெருமான் பிறந்தான் என்றே சொல்கிறார் சொல்கிறார்கள். ஏனென்றால் எம்பெருமான் நித்தியசூரிகள் சேவிக்கும்படியாக இருக்கக்கூடியவன் இந்த சம்சாரத்திலே வந்து பிறக்கிறான், அந்த சௌலபிய குணம் இருக்கே அது வெளியிட வேணும் என்பதற்காக பிறந்தான் என்று தெரிவிக்கிறார்கள். உண்மையாக அவன் ஆவிர்பவித்தான்னு சொன்னா அது அவனுக்கு அவத்தியம் என்று காட்டுகிறார் நாயனார். ஆவிர்பவித்தான் என்று அவத்தியம் சொல்லாதே நிறம் பெறும்படி பிறந்தான் என்பர்கள் ஆழ்வார்கள். மேலும் மகனாய் பிறந்து, ஒரு குழந்தை அவனை மகன் எப்பொழுது சொல்லலாம் என்னால் தாய் தந்தையர்கள் சொல்வதை கேட்டால்தான் அவன் மகனாக ஆகிறான். பெருமாள் சக்கரவர்த்தி திருமகன் பக்வரான பின்பு மாதா பி மாதா பித்ரு வச்சன பரிபாலனம் பண்ணினார் என்று ஓரளவு விவரம் தெரிந்த வயதிலே தாய் தந்தை சொல் கேட்டார் என்று இது ஒரு பெரிய சிறப்பாக சொல்லுகிறார்கள். தந்தை சொன்னதனாலே காட்டிற்கு சென்றார், கூனி கைகேயி சொன்னதனாலே காட்டிற்கு சென்றார், இது ஒரு ஏற்றமானது பெருமாளுக்கு சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே கண்ணனோ பிறந்த அன்றைய தினமே தாய் தந்தையருடைய சொல்லை கேட்டான் என்ன தெரிவிக்கிறார். இவன் பிறந்த போதே ஆழ்வார்களையும் திருத்தோள்களையும் மறைக்க வேணும் என உபசம்ஹரித்தான். தேவகியும் வசுதேவரும் எம்பெருமானை ஸ்தோத்திரம் பண்ணுகிறார்கள் எம்பெருமான் அவதாரம் செய்த பிறகு. அப்பொழுது சதுர்புஜனாக எம்பெருமான் சங்க சக்கரங்களோடு அவதாரம் பண்ணினான். இப்பொழுது இதை மறைத்துக்கொள் மறைத்துக்கொள் என்று கம்சனுடைய பயத்தாலே தேவகியும் வசுதேவனும் தெரிவிக்கிறார்கள். உபசம்ஹர சர்வாத்மன் ரூபமேதது சதுர்புஜம் என்ன தேவி பிராட்டி மறைத்துக்கொள் என்று சொல்லுகிறார். சொல்லும் பொழுதே சர்வாத்மன்னு என்று எம்பெருமானை விழிக்கிறார். உபசம்ஹர சர்வாத்மன்னு, சர்வாத்மனுனா எல்லாருக்கும் அந்தர்யாமியாக இருக்கக்கூடியவனே. என்னால் எல்லாருக்கும் அந்தர்யாமினா வேறொருத்தனாலே இவனுக்கு என்ன தீங்கு நேரிடும்? ஒன்றும் நேரிட முடியாது. ஆனாலும் பயந்து உபசம்ஹர சர்வாத்மன்னு ரூபமேதத்து சதுர்புஜம் என்று பிரார்த்திக்கிறாள் தேவகி. இதே போல வசுதேவரும் பிரார்த்தித்தார். உடனே எம்பெருமான் அவர்கள் சொல் கேட்டு கம்சன் அவனை எம்பெருமான் கொள்வதற்கு பிறகுதான் நான்கு திருத்தோள்களோடு இருந்தானாம். அதற்கு முன்னாடி மறைத்து கொண்டான், இரண்டு கைகளோடு தான் எம்பெருமான் எழுந்தருளியிருந்தான் என்று காட்டப்படுகிறது. மிகவும் எம்பெருமானுக்கு வேண்டியவர்கள் இந்த ஆயர்கள், ஆய்ச்சிகள், அவர்களுக்கு மட்டும் தன்னுடைய ம மற்ற இரண்டு திருக்கரங்களையும் சங்க சக்கரங்களையும் அவ்வப்பொழுது காட்டினான் என சொல்லப்படுகிறது. இப்படி பிறந்த அன்றே தாய் தந்தையர்களுடைய சொல்லை கேட்டவன் அவன் கண்ணன். அதனாலே அவனைத்தான் மகன் என்று சொல்லலாம். ஒருத்தி மகனாய் பிறந்தான். இப்படி ஓரிரவில் எம்பெருமான் அவதாரம் செய்தானே, யாராவது சோபனம் சொல்லி கொண்டாடினார்களா என்னால் அப்பொழுது கொண்டாடவில்லை. சம்சாரிகள் பிறந்தால் பெறுவதும் பெறப்பெற்றதில்லை என்று வருந்துகிறார். அதாவது சம்சாரிகளுக்கு கூட குழந்தைகள் பிறந்தால் அங்கே கொண்டாட்டமானது நடைபெறுகிறது, அது கூட இல்லை. நால்வர் இருவர் அறிந்து சோபனம் சொல்லி தூரியங்கொட்டி கண்கண்டு நெய்யாடல் போற்றப்பெற்றதில்லை. அதாவது இந்த மாதிரி குழந்தை பிறந்தது என்று சோபனம் சொல்லுவார் இல்லை. தூரியங்கொட்டி இப்படி கொண்டாடுதல் நெய்யாடல் என்று எதுவுமே இல்லையாம். அந்த குறை தீர பெரியாழ்வார் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிடா கண்ணன் முத்தம் கலந்தளராயித்தே என்ன அருளி செய்கிறார். இங்கே வந்தால் நம்முடைய கர்மம் நம்மோடு அவனுக்கு சாமியத்தை கொடுக்கும். நாம் அங்கே சென்றால் அவனுடைய கிருபை அவனோடு பரமசாமியத்தை தரும் என சம்பிரதாயகமாக அருளி செய்கிறார். சாம்பிரதாயிகமான அர்த்தம் அது. எம்பெருமான் இங்கே அவதாரம் செய்கிறான் நமக்காக. இப்ப நம்முடைய கர்மம் என்ன செய்கிறது? அவனுக்கு சாமியத்தை கொடுக்குது, நம்மோடு ஒரு சாமியம். ஏன்னா நாம பிறந்ததுனாலே நம்மை கரையேற்ற வேணும் என்பதற்காக எம்பெருமான் அவதாரங்கள் செய்கிறான். அதனால நமக்கு இணையாக எம்பெருமானையே இங்கே பிறக்க வைக்கிறது. ஆனால் நாம் அங்கே சென்றால் என்ன, பரமதத்திற்கு இந்த ஜீவாத்மா செல்லும் பொழுது அவனுடைய கிருபை, எம்பெருமானுடைய கிருபையாலே அவனோடு பரமசாமியத்தை தரும் என்று எட்டு குணங்கள் எம்பெருமான போலவே திருமேனி என்று இவற்றையெல்லாம் தருகிறது. எம்பெருமானுக்கு இணையாக ஆக்குகிறது எம்பெருமானுடைய கிருபை. நம்ம எல்லாம் ஜீவாத்மாக்களை எம்பெருமானுக்கு இணையாக ஆக்குகிறது. இதே ஜீவனுடைய கர்மமானது எம்பெருமானையும் ஜீவனுக்கு சாமியத்தை கொடுக்கும்படியாக, ஜீவனோடு சாமியத்தை கொடுக்கும்படியாக ஜீவ ஜீவாத்மாவை போலே எம்பெருமானையும் பிறக்க வைக்கிறது என்ன அருளி செய்கிறார். இதற்காக இரண்டு பாசுரங்களை ஆச்சரியமாக எடுத்துள்ளார். இணைவனாம் எப்பொருட்கும் தமையே ஒக்க அருள் செய்வர் என்ன. இத்திருவாய்மொழியிலே இணைவனாம் எப்பொருட்கும் என நம்மாழ்வார் அருளி செய்கிறார். அணைவது அரவணமேல் பூம்பாவையாகம் புணர்வது இருவரவர் முதலும் தானே இணைவனாம் எப்பொருட்கும் என. எப்பொருட்கும் இணைவனாம் என்று கொள்ள வேணும். எப்பொருட்கும் எம்பெருமான் இந்த வஸ்து அந்த வஸ்துன்னு பார்க்கறது இல்லை, எல்லா விதமான யோனிகளிலும் அவதரிக்கிறான் எம்பெருமான் என்று காட்டப்படுகிறது. தேவன், மனுஷ்யன், திரியக்கு, ஸ்தாவரம் என்று எதையும் பார்க்கறதில்ல. தேவாதி சகல பதார்த்தங்கள் தோறும் சஜாதியனாய் வந்து அவதரிக்கும் ஈட்டிலே நம்மளே அருள் செய்கிறார். பிரம்மாவுக்கும் ருத்ரனுக்கும் நடுவே எம்பெருமான் விஷ்ணு என்று அவனுடைய முதல் அவதாரம் அது. அடுத்து இந்திரனுடைய தம்பியாக உபேந்திரனாக வாமனனாக அவதரித்தான் எம்பெருமான். அடுத்து சக்கரவர்த்தி ஸ்ரீ வசுதேவர்கள் அளவிலே அமைத்து வந்து பிறப்பது என்று ராமகிருஷ்ணாதி அவதாரங்களை அருள் செய்கிறார். பிறகு மகாவராகமாவது என திரியக்கு யோனியிலே எம்பெருமான் அவதரிக்கிறான். குப்ஜாம்பர மரம் ஆகா நிற்கும் என சிறிய குட்டையான ஒரு மாமரமாக எம்பெருமான் அவதரித்திருக்கிறான். இது ஸ்தாபரத்திலே ஸ்தாபர யோனியிலே பிறந்தது. இப்படி எம்பெருமான் அமைத்து அதற்கு ஏற்ற மாதிரி அமைத்து தாழ விட்டு கொண்டு எம்பெருமான் அவதரிக்கிறான் என்று காட்டப்படுகிறது. இது இணையபடாம் எப்பொருட்கும் என்பதனாலே இந்த நம்முடைய அந்த ஜீவர்களுடைய கர்மமானது எம்பெருமானை இப்படி பிறக்க வைத்து இந்த ஜீவாத்மாக்களோடு ஒரு சாமியத்தை ஏற்படுத்துகிறது எம்பெருமானுக்கு. இதே எம்பெருமான் அவனுடைய கிருபை எப்படி இருக்கிறது என்னால் தம்மையே ஒக்க அருள் செய்வர் என எம்பெருமான் இந்த ஜீவாத்மாவை தன்னுடைய கிருப்பையாலே பரமசாமியாபத்தியை அருளு அருளுகிறான். தம்மை போலவே ஆக்குகிறான் இந்த ஜீவாத்மாவை. அவன் நமக்காக பிறக்கிறான் என்று நினைத்தால் நம் பிறவி அவனை பெற்றவர்கள் காலில் விலங்குபட்டது படும் என்று நாயனார் அருளி செய்கிறார். எம்பெருமான் நமக்காக பிறந்திருக்கிறான் என்று தெரிந்து கொண்டால் நம்முடைய பிறவியானதும் அவனை பெற்றவர்களான தேவகி வசுதேவர்கள் வசுதேவர் அவர்களுடைய கால்களிலே விலங்கானது இருந்தது. கம்சன் சிறையிட்டிருந்தான். அந்த விலங்குகள் எல்லாம் எம்பெருமான் அவதரித்த உடனேயே அகன்றனா என்று அது பட்டது படுமாம். நம்முடைய ஜன்மமும் தீரும். இதனாலே இந்த சம்சார சிறையாவது நீங்கும் என்று காட்டப்படுகிறது. சரி, இந்த தேவகியாலே தான் எம்பெருமானுடைய லீலைகளை அனுபவிக்க முடிந்ததா என்னால் இல்லை. ஒரு இரவிலேயே எம்பெருமான் அங்கே யசோதையிடத்திலே சென்று விட்டான். ஓரிரவில் oruththi maganai என்று இங்கே யசோதை பிராட்டியுடைய ஏத்தம். அவ்விடத்தில் முளைச்சுவடு அறியாமல் போந்தபடியாலே அழுது முளைப்பால் குடித்த விடமிரே பிறந்த விடமாவது என்று அருளிச்சிக்கிறார் நாயனார். எந்த இடத்துல குழந்தை எங்க வேணா பிறந்திருக்கலாம், எந்த இடத்துல பால் குடிக்கிறதோ எங்கு அழுகிறதோ அதுதான் பிறந்த இடம்னு சொல்ல முடியும். அதனால திருமதுரையிலே எம்பெருமான் பால் பருகவும் இல்லை, அழவும் இல்லை. இது கம்ச பயத்தாலே ஓர் இரவிலேயே வசுதேவர் இங்கே கோகுலத்திலே வந்து விட்டு விட்டார். அதனால அனுபவித்ததெல்லாம் யாருன்னா யசோதை பிராட்டி. அதனால பிறந்ததே இங்கேதான் என்று சொல்லும்படியாக இருக்கிறதாம். மேலும் திருப்பிரதிஷ்டை பண்ணினவர்களிலும் காட்டில் ஜீர்ணோத்தாரணம் பண்ணினவர்களிலே முக்கியர் என விசேஷமாக அர்த்தத்தை காட்டுகிறார். ஒரு ராஜா ஏதோ சன்னதியை புதிதாக நிர்மாணம் செய்துவிட்டு போய்விடுகிறான். பிரதிஷ்டை ஆயிடுத்து. பிறகு பல காலம் கழித்து மிகவும் சிதிலமாக இருக்கிறது கோயில். அந்த கோயிலை எடுத்து இன்னொருவரை செப்பனிடுகிறார். இதனால் செப்பனிட்டவர் செய்யக்கூடிய கைங்கரியம் இருக்கே அது இன்னும் சிறந்ததாம். திருப்பிரதிஷ்டை பண்ணின காட்டிலும் ஜீர்ணோத்தாரணம் பண்ணினவர்களிலே முக்கியர் என புதிதாக கோயில்களை கட்டுவதை காட்டிலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய பிராச்சீனமான கோயில்களை பார்த்து கொள்வது, அங்கே ஜீர்ணோத்தாரணம் செய்வது என்பது சிறந்தது என காட்டப்படுகிறது. இவ்விடத்திலே பெரியோர்கள் எல்லாம் திருவாய்மொழியை பெற்ற தாய் நம்மாழ்வார் என்னும் வளர்த்த தாய் எதிராசன் என்னும் இங்கே தனியனிலே அனுசந்திக்கிறோம். அதனாலே எம்பெருமானாருக்கு நம்மாழ்வாரை காட்டிலும் ஏற்றம் என்று தெரிவிப்பார்கள்.
oruththi maganai, ஏன் ஒருத்தி ஒருத்தின்னு சொல்லணும், பேர் சொல்லக்கூடாதா? மறைத்து சொல்லுகிறாள் இங்கே நாய்ச்சியார். கம்சன் முடிந்து பழைய நாள் பட்டிருக்கச் செய்தேயும் இந்நாள் என்னாதே மறைத்து போருகிறார்கள், பொல்லாங்கு விளையும் என்கிற என்னும் அச்சத்தாலே பத்தானால் என்னுமா போலே இன்னும் vyakyanam இங்கே நாயனார். அதாவது கம்சனோ இறந்து விட்டான், அப்படி இருக்க செய்யதேயும் அந்த பயத்தாலே இந்நாள் என்று சொல்ல மாட்டேன் என்கிறார்களாம். அதாவது யசோதனுடைய மகன் என்று சொல்வதை சொல்லாமல் மறைத்து சொல்லுகிறார்கள். நான் ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விடலாம், கண்ணன் யசோதனுடைய மகன் என்று தெரிந்து கொண்டு கண்ணனுக்கு ஆபத்து நேரிடலாம் என்று மறைத்து சொல்லுகிறார்கள். பத்தானால் எனுமா போலே. பெரியாழ்வார் அவரும் அத்தத்தின் பத்தானால் தோன்றிய அச்சுதன் என்று அருள் செய்கிறார். அஸ்தத்திலிருந்து பத்து நாள் எண்ணினால் திருவோணம் வரும், பின்னாடி எண்ணினால் ரோஹிணி வரும். இப்போ முன்னாடி எண்ணணுமா பின்னாடி எண்ணணுமா அஸ்தத்தையும் சேர்த்து எண்ணணுமா அப்படிங்கிற சந்தேகத்துல கண்ணன் அதற்குள்ளே பெரியவனாகி விடுவான் என்று இப்படி மறைத்து சொல்லுகிறார்கள் தகப்பனாரும் மகளும். எதற்காக என்னால் அபிச்சாரம் செய்யக்கூடியவர்கள் இப்படி இந்த நாளிலே பிறந்தவர்கள் இல்லை இவர்களுக்கு பிறந்தவர்கள்னு அபிச்சார கர்மத்தை செய்ய முடியுமா? அது தெரியக்கூடாது என்பதற்காக மறைத்து சொல்லுகிறார்கள் அத்தத்தின் பத்தாம் நாள். அதை போலவே இங்கே நாய்ச்சியாரும் ஒருத்தி மகனாய் என்று அருள் செய்கிறாள். ஒளித்து வளரா அந்தர்யாமி பட்டது பட்டான் என்று ரசமாக அருளி செய்கிறார் நாயனார். இங்கே அவதாரங்கள் செய்யும் பொழுது எல்லாருடைய கண்ணுக்கும் இலக்காக்குவதற் இலக்காவதற்காகத்தான் எம்பெருமானுடைய அவதாரம். ஆனாலும் இங்கே ஒளித்தே வளர்கிறான் எம்பெருமான். அதனால அந்தர்யாமி எப்படி உள்ளிருந்து கொண்டு ஒளிந்து கொண்டிருக்கிறானோ அதை போலவே இந்த அவதார திசையும் ஏற்படுகிறதே என அருளி செய்கிறார். அடுத்து உன்னை அருத்தித்து வந்தோம் என்று அருளி செய்கிறார்கள். எங்களுக்கு என்ன வேணுமென்னால் நீதான் வேண்டும். எங்களுக்கு பிறந்து காட்டவும் வேண்டாம், வளர்ந்து காட்டவும் வேண்டாம், கொன்று காட்டவும் வேண்டாம், உன்னை காட்ட அமையும் என இந்த பாசுரத்திலே ஆரம்பத்திலிருந்து தெரிவித்த விஷயங்களை சேரப்பிடித்து அருளி செய்கிறார் நாயனார். ஒருத்தி மகனாய் பிறந்துங்கிறதுனால தேவகிக்கு பிறந்து காட்டினான். அப்படி எங்களுக்கு பிறந்து காட்ட வேண்டாம். யசோதைக்கு ஒருத்தி மகனாய் வளர்ந்து என்று வளர்ந்து காட்டினான். அப்படி வளர்ந்து காட்டவும் வேண்டாம். கம்சனை எம்பெருமான் கொன்னான். அப்படி கொன்று காட்டவும் வேண்டாம். கஞ்சன் வயிற்றில் நெருப்பெண்ண நின்று நெடுமாலை என்று கொன்று காட்டவும் வேண்டாம். உன்னை காட்ட அமையும் என்று உன் பக்கலிலே ஒன்று வேண்டி வந்தோம் அல்லோம், உன்னை வேண்டி வந்தோம் என்று அருள் செய்கிறார்கள். உன்னிடத்துல வேற ஒன்றையும் கேட்கறதுக்காக வரல, உன்னையே வேண்டி வந்தோம், நீ தான் எங்களுக்கு வேணும். இடத்துல ஸ்ரீவே கோயில் கோமட்டம் சுவாமி பிராட்டி, அதாவது சீதை பெருமாள் அருகிலே இருக்கும் பொழுது மானை விரும்பினாள். பெருமாளை பிரியும்படியாக நேர்ந்தது. கே நாய்ச்சியார் அப்படி இல்லை, எம்பெருமானிடத்தை சென்று எம்பெருமானையே வேண்டி வந்தோம் என்று தெரிவிக்கிறாள் என்று இது சீதையை காட்டிலும் ஆண்டாள் நாய்ச்சியாருக்கு உண்டான ஏத்தம் என்று அருளி செய்வர்.
ஆக இப்பாசுரத்தாலே கண்ணன் பிறந்த வைபவத்தையும் வளர்ந்த வைபவத்தையும் விரோதியான கம்சனை கொன்ன வைபவத்தையும் பிறகு தங்களுக்கென வேணும் வருத்தமும் தீர்ந்து மகிழ வேணும் என்று பிரார்த்திக்கிறார்கள் இந்த பெண்கள். ரசமாகவும் சாம்பிரதாயிகமான அர்த்தங்களையும் நாயனார் வருஷித்திருக்கிறார். ஓரு இரண்டு விஷயங்களை அனுபவித்தோம். ஆழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.